அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் இல்லறவியலில் மெய்மை பார்க்க போகின்றோம். மெய்மை என்றால் என்ன? ஒவ்வொரு பொருளின் இயற்கையான உண்மை தன்மையே மெய்மையாகும். அதனை அறிந்து தெளியக்கூடிய அறிவு அறிவுடைமையாகும். மனிதன் பல வகை பொருட்களின் தொடர்புடன் வாழக்கூடியவன்தான். அந்த பொருட்களின் இயல்பு தன்மையை அறிந்து பயன்படுத்துவது இன்றியமையாதது ஆகும் என்கிறார்கள் சமண முனிவர்கள் இந்த பாடலில். தன்னால் கொடுக்க இயலாத பொருளை இல்லை என்று சொல்வது உலகத்தின் இயல்புதான், அது பழியன்று. ஆனால் பொருளை கொடுக்கிறேன் என்று ஆசை காட்டி ஏமாற்றுவது, அந்த ஆசை பழுதாகும்படி ஓடி ஒளிந்து கொள்வது எல்லாம் எப்படிப்பட்டது என்பதை சமண முனிவர்கள் இந்த பாடலில் விவரிக்கிறார்கள். செய்த உதவியை நினைத்து பார்க்காமல் கொள்வதை காட்டிலும் குற்றமாகுமாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 111. இசையா ஒரு பொருள் இல் என்றல் யாருக்கும் வசையன்று வையதியற்கை நசையழுங்க நின்றோடி பொய்த்தல் நிறைத்தோடி செய் நன்றி கொன்றாரின் குற்றமுடைத்து. இயன்றதை உடனே உதவிடல் உண்மை அறமாகும் என்பது இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். தகுதி உடைய சான்றோரும் தகுதியற்ற கீழோரும் எக்காலத்தும் அவர்கள் இயல்பிலிருந்து மாறார் என்கிறார்கள் சமண முனிவர்கள் இந்த பாடலில். அதை உவமை மூலம் விளக்க பார்க்கிறார்கள். வெல்லம் யார் தின்றாலும் இனிக்கும், வேம்பு தேவரே தின்றாலும் கசக்கும் என்கிறார்கள். அதுபோல் தானாம் தக்கார் எக்காலத்திலேயும் அவருடைய தகுதியிலிருந்து குறையவே மாட்டார்கள். ஆனால் தகுதியற்ற கீழோர் உயர்வினையை அடைந்தாலும் அவர்கள் பண்பினின்று நீங்கார் என்பது இந்த பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 112. தக்காரும் தக்கவர் அல்லாரும் தன் நீர்மை எக்காலும் குன்றல் இலரவர் அக்காரம் யாவரே தின்னினும் கையாதாம் கைக்குமாம் தேவரே தின்னினும் வேம்பு. நல்லோரும் தீயோரும் அவரவர் இயல்பை எக்காலத்திலேயும் காட்டிக்கொண்டே இருப்பர் என்பது இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். நம்மிடத்தில் செல்வம் உள்ள பொழுது நம்மை சுற்றி இருப்பவர்கள் எப்படி இருப்பார்கள், நம்மிடத்தில் செல்வம் இல்லாத பொழுது நம்மை சுற்றி இருப்பவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று ஒரு கேள்வியை எழுப்பி சமண முனிவர்கள் மிக அழகாக பதிலளிக்கிறார்கள். நம்மிடத்தில் செல்வம் உள்ள பொழுது வானத்து மீனின் எண்ணிக்கையை விட பலராக இருப்பார்களாம். நம்மிடத்தில் செல்வம் இல்லாத பொழுது சிலரே இருப்பார்களாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 113. காலாடு கொழுத்திற் கழிக்கிளைஞர் வானத்து மேலாடு மீனின் பலராவர் ஏலா இடரொருவர் உற்றக்கால் ஈருங்குன்ற நாட தொடர்புடையேன் என்பார் சிலர். வாய்க்கால் உள்ள பொழுது பலரும் சூழ்ந்து நின்று வறுமை வந்த பொழுது பிரிந்து செல்வது உலக இயல்பு என்பதே இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். உலகில் நிலை பெற்று இருப்பது அறம், பொருள், இன்பம்.
இதில் நடுவில் இருக்கக்கூடிய பொருள் இருக்கும் பட்சத்தில் அவனால் அறமும் செய்ய இயலும், இன்பத்தையும் துய்க்க இயலும். ஆனால் பொருள் இல்லாதவனுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்று ஒரு கேள்வியை எழுப்பி மிக அழகாக பதிலளிக்கிறார்கள் சமண முனிவர்கள். உலையிலிட்டு காய்ச்சுவதை போன்ற துன்பமாக இருக்குமா? அவன் பொருள் அற்றவனாக இருக்கின்ற பட்சத்தில் அவனால் அறமும் செய்ய இயலாது, இன்பத்தையும் துய்க்கலாகாது, பெரும் துன்பமாக இருக்குமாம் அவனுடைய வாழ்க்கை. இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 114. வடுவிலா வையத்து மன்னிய மூன்றில் நடுவனது எய்த இருதலையும் எய்தும் நடுவனது எய்தாதான் எய்தும் உழைப்பெய்து அடுவது போலும் துயர் தக்கோருக்கு பொருள் ஏனைய எல்லா அறங்களையும் நல்கும் என்பது இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். செல்வம் உடையவனுடைய வாய் சொல் எப்படி செல்லும், செல்வம் இல்லாத வறுமையில் இருக்கக்கூடியவனுடைய வாய் சொல் எப்படி செல்லும் என்று ஒரு கேள்வி எழுப்பி மிக அழகாக பதிலளிக்கிறார்கள். பசுவானது நல்ல பசு, அதனுடைய கன்றும் நல்ல விலை பெறும். ஆனால் அல்லாதவன் ஆயினும் அவனிடத்தில் செல்வம் இருக்கின்ற பட்சத்தில் அவனுடைய வாய் சொல் செல்லுமா? சிறிய ஈரம் இருக்கக்கூடிய வயலில் உழவு செய்யும் பொழுது கொழு ஆழமாக செல்லாததை போன்று வறுமை உடையவனுடைய வாய் சொல் செல்லாது என்கிறார்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 115. நல்லாவின் கன்றாயின் நாகும் விலை பெறுவும் கல்லாரே ஆயினும் செல்வர் வாய்ச்சொல் செல்லும் புல்லீர பொழுத்தின் உழவை போல் மீதாடி செல்லாவாம் நல் கூர்ந்தார் சொல். கல்வி உடையவராயினும் உலகத்தில் செல்வமும் எய்தி வாழ முயல வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். இயற்கையான விசாலமான கண்களை உடையவனே. அடக்கம் இல்லாத தன்மை உடையவர்கள் எவ்வளவுதான் மெய்ஞான நூல்களை எல்லாம் கற்றிருந்தாலும் அவர்களால் அடங்கி வாழ ஒரு பொழுதும் இயலவே இயலாதாம். அது எது போல என்றால், உப்போடு நெய், தயிர், பால், பெருங்காயம் இவையெல்லாம் சேர்த்து சமைத்தாலும் பேய் சுரக்காயின் கசப்புத்தன்மை மாறாது, அதுபோல் என்கிறார்கள் சமண முனிவர்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 116. இடம்பட மெய்ஞானம் கற்பினும் என்றும் அடங்காதார் என்றும் அடங்கார் தடங்கண்ணாய் உப்போடு நெய் பால் தயிர் காயம் பெய்தடினும் கைப்பரா பேய் சுரையின் காய். இயற்கை தன்மை எதனாலும் மாறாது என்பதே தன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். உன்னை ஒருவர் இகழ்வாராயின் அவரை முன்கூட்டியே இகழ்ந்து ஒதுக்குக என்பதுதான் இந்த பாடல்.
அவரோடு உனக்கு என்ன உறவு இருக்கிறது? இகழ்பவரை பாராட்ட வேண்டியதே கிடையாது. நன்மையோ தீமையோ எது வர வேண்டியது இருக்கிறதோ அது வந்தே தீரும். உன்னை இகழ்வாரை ஒதுக்கி தள்ளுக, வருவது வரதான் செய்யும் என்கிறார்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 117. தம்மை இகழ்வாரை தாம் அவரின் முன் இகழ்க, என்னை அவரோடு பட்டது புன்னை விரற்பூங்கமழ் கானல் வீங்கு நீர் சேர்ப்ப உரற்பால யார்க்கும் உறும். வருவன வந்தே தீருமாதலின் அதன் பொருட்டு எவர் ஒருவரும் தன்னுடைய கண்ணியத்தை அதனால் குறைத்துக் கொள்ளலாகாது என்பதே இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். பசுக்கள் வெவ்வேறான உருவ தோற்றத்தை கொண்டிருந்தாலும் அதனிடத்தில் இருந்து வரக்கூடிய பாலானது வெண்மை நிறமாகத்தான் இருக்கும், வெவ்வேறாக இருக்காது. அதுபோல்தான் தர்மமும் ஒரே தன்மை உடையதாக இருக்குமாம். பல வகைகளில் தர்மத்தை நாம் செய்தாலும் அதனால் விளையக்கூடிய பயனானது உயிருக்கு நற்கதியான ஒன்றே ஆகும் என்கிறார்கள் இந்த பாடலில். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 118. ஆவேறு உருவின ஆயினும் ஆ பயந்த பால்வேறு உருவின அல்லாவாம் பால் போல் ஒரு தன்மையதாகும் அறநெறி ஆ போல் உருவு பல கொளல் ஈங்கு என்ற செயல்களின் வாயிலாக அறத்தை தேடிக்கொள்ள வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். உலகில் வாழ்பவர்களில் பழிசொல் ஒன்றும் இல்லாதவர் யார்? எண்ணி பார்த்தால் தந்திரம் செய்து வாழாதவர் யார்? உலகில் வாழ்பவரில் துன்பம் அடையாதவர் யார்? கடைசி வரை செல்வத்துடன் வாழ்ந்தவர் யார்? யாருமே இல்லை. வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்குமாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 119. யார் உலகத்தோர் சொல்லில்லார் தேருங்கால், யார் உபயத்தின் வாழாதார், யார் இடையாக இன்னாதது எய்தாதார், யார் கடைபோக செல்வம் உய்த்தார். இன்பம் துன்பம் கலந்து வருவதே உலக இயற்கையாகும் என்பதே இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். எண்ணி பார்த்தால் நாம் இறந்து போகும் பொழுது நம்முடன் கூட வருவது எது? நாம் செய்த நல்வினைகளும் தீவினைகளும் அல்லாமல் வேறு எதுவுமே கிடையாது. கூற்றன் நம் உடம்பை கொண்டோடும் பொழுது போற்றி புனைந்த உடம்பினால் எந்த ஒரு பயனுமே கிடையாது. நாம் செய்த வினை பயன் மட்டுமே உண்மையான நிலையானது என்று மெய்மை இறுதி பாடலில் உணர்த்தப்பட்டது. இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 120. தாம் செய் வினையல்லால் தம்மோடு செல்வது மற்று யாங்கனும் தேரின் பிரிதில்லை ஆங்கு தாம் போற்றி புனைந்த உடம்பும் பயன் இன்றே கூற்றம் கொண்டோடும் பொழுது. செல்லும் கதிக்கு உறுதுணையாக நல்வினைகளை தேடிக்கொள்ளல் வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.